அப்போ நினச்சிருந்தானே 96ல் அவர் காலுக்கு கீழே மகுடம் வந்துருந்துச்சு. எட்டி உதைக்கலை, ஏற்றுக்கலை.
ஏற்றுக்கல.
பிரபல பத்திரிகையாளர் நக்கீரன் கோபால் அவர்கள் சித்ரா லக்ஷ்மணன் அவர்களுக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. பொதுவாக சினிமா சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், அரசியல் சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், நிறைய விஷயங்களை இவர் ஒரு பத்திரிகை துறையில் இருக்கிறதுனால அப்படி ஃபிங்கர் ட்ரிப்பில் வச்சுருக்கக்கூடியவர். அப்படி எடுத்து விட்டாருன்னா பல விஷயங்கள் நமக்கு கேட்குறதுக்கே பிரமிப்பாக இருக்கும். அதுலேயும் வீரப்பன் சம்மந்தப்பட்ட கேஸ்லலாம் இவருடைய ஒவ்வொரு வீடியோவும் இப்போ சோஷியல் மீடியாவில் பார்க்கும்போது ஒவ்வொரு விஷயங்களும் இவ்வளோ நடந்திருக்கா அப்படின்னு இப்போ இருக்கிற தலைமுறையெல்லாம் அப்படியே வியந்து பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு பல சம்பவங்களை செய்த ஒரு பத்திரிகையாளர் நக்கீரன் கோபால் அவர்கள். இவர் சூப்பர் ஸ்டார் குறித்தும் நிறையா விஷயங்கள் பேசியிருக்கார். இதுக்கு முன்னாடி அரசியல் சார்ந்து சூப்பர் ஸ்டாருடைய ஆளுமை எப்படிப்பட்டது, அவருடைய மக்கள் செல்வாக்கு, அதெல்லாம் 90களில் எந்த அளவுக்கு திருப்பி போட்டுச்சு பல விஷயங்களை அப்படிங்கிறதெல்லாம் அவர் பேசி நம்ம கேட்டிருப்போம். அந்த வகையில் இப்போ இவர் சமீபத்தில் சித்ரா லக்ஷ்மணன் அவர்கள் கொடுத்துருக்கக்கூடிய பேட்டியில் ஒரு விஷயத்த சொல்கிறார். என்ன அப்படின்னா, 96ல் 90களில் அந்த மகுடம், அந்த மிகப்பெரிய ஒரு சிம்மாசனம் அவருடைய காலடியில் வந்து கடந்துச்சு. ஆனால் அதை அவர் எட்டி உதைக்கலை, வேணாம் அப்படின்னு ஒதுங்கிட்டார், வேணான்னு விட்டுட்டார். ஆனால் அவர் வந்து உதாசீனப்படுத்தலை, எட்டி உதைக்கலை. ஆனால் அவருக்கு காலடியில் வந்து அந்த மகுடம் வந்து இருந்துச்சு, அதை வந்து அவர் ஏற்றுக்கலை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சித்ரா லக்ஷ்மணன் அவர்களும் கூடவே சொல்கிறாரு, நக்கீரன் கோபால் அவர்களும் சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே அதை வந்து சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு ஒரு உதாரணம் சொல்கிறார். இதை வந்து நிறையா பேர் யோசிக்க மாட்டாங்க. அருணாச்சலம் திரைப்படத்தில் 3000 கோடி சொத்தும் அவருடைய பேருக்கு வரும், அதாவது அருணாச்சலம் கேரக்டருக்கு. அப்போ அந்த 3000 கோடி அப்படியே விசூட்டை அவர்கிட்ட கொடுத்துட்டு எனக்கு எதுவுமே வேணாம் அப்படின்ட்டு போகிற மாதிரி ஒரு சீன் இருக்கும். அது வந்து வெறும் படத்தில் அப்படி உள்ள சீன் மட்டும் கிடையாது, நிஜத்துலேயுமே ரஜினி அப்படிப்பட்டவர் தான். அதுதான் ரஜினி. அவ்வளோ பெரிய ஒரு சிம்மாசனம் மகுடம் தன்னை தேடி வந்த போதும் அது வேணாம் அப்படின்னு சொல்லி ஏற்றுக்காமல் இருந்தார் பாருங்க, அதுதான் ரஜினி. இதை வந்து நிறையா பேர் வந்து யோசிக்க மாட்டாங்க அப்படின்னு சித்ரா லக்ஷ்மணன் அவர்களுடைய இந்த பேட்டியில் நக்கீரன் கோபால் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கார். இதுதான் சூப்பர் ஸ்டார் குறித்து எல்லோருமே பேசக்கூடிய விஷயம். நான் அந்த காலகட்டத்தில் அப்பேற்பட்ட ஒரு உயரம், ஏன்னா இப்போ ஒவ்வொருத்தரும் CM பதவியை நோக்கி ஓடிட்டு இருக்கிற இந்த ஒரு காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயமுமே இல்லாமல் என்ன பெரிய பதவி அப்படின்னு அதையே தூக்கி எறிஞ்சிட்டு தன்னுடைய பாதையில் சூப்பர் ஸ்டார் வந்து போயிட்டு இருந்தார். முழுக்க முழுக்க ஆன்மீக தேடல்கள், அதேமாதிரி ரசிகர்களை மகிழ்விப்பதற்காகவே படங்கள் நடிக்கிறதையும் வந்து குறைச்சிக்கிட்டார் அதுக்கப்புறம் ரஜினிகாந்த் அவர்கள். அதுவும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் நிச்சயமாக ரஜினிகாந்த் அவர்கள் படத்தில் மட்டும் கிடையாது, நிஜத்துலேயுமே ஒரு அதிசய பிறவி தான் அப்படின்னு சொல்லக்கூடிய விதத்தில் தான் அவருடைய இந்த பேட்டி அமைஞ்சிருக்கு. நீங்கள் இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.